அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இலக்கணத்துல இரண்டாம் பகுதி பார்க்க போறோம். இந்த இலக்கணத்துல நம்ம முன்னாடி பார்த்தது எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் பார்த்திருந்தோம். அந்த எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் இருக்கும். உழவன் நிலத்தை உழுதான், ராமன் கடைக்கு போனான், இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாக்கிய வகைகள். இந்த வாக்கியத்துல நிறைய வகைகள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம பார்க்க போறோம். முற்று பெற்ற ஒரு சொற்றொடர், இதை வந்து நம்ம வாக்கியம்னு சொல்றோம். அது என்ன அந்த முற்று பெற்ற அப்படின்ற சொல் அப்படின்னா, ஒரு வேலை நடந்து முடிஞ்சிருது. இப்போ ராமன் கடைக்கு போனான் அப்படின்னா அவன் கடைக்கு போய் முடிச்சிட்டான், அந்த வேலையை முடிச்சாச்சு. சோ அதனால அந்த சொல் வந்து முற்று பெற்றுச்சு, அதாவது முடிஞ்சிருச்சு. அப்படி முடிவு பெற்ற ஒரு சொல் தொடர் இருக்கு இல்லைங்களா? தொடர் சொல்லுன்னா ஒரே ஒரு சொல். உழவன் அப்படின்னா அது சொல், நிலம் அப்படின்னா அது ஒரு சொல். அதே சொற்றொடர் அப்படின்னா அது ஒரு வாக்கியம். ராமன் நிலத்தை உழுதான் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது நமக்கு ஒரு சொற்றொடராக இருக்கு. இதை வந்து நாம வாக்கியம்னு சொல்றோம். இந்த வாக்கியங்களை நாம ரெண்டு வகையில ஆஹ் சொல்றோம். அதாவது கருத்து அடிப்படையில நம்ம பிரிக்கிறோம், அமைப்பு அடிப்படையில, வினை அடிப்படை, அதாவது தொழில் அடிப்படையில நாம வந்து இதை வகைப்படுத்துறோம். முதல்ல இருக்கக்கூடியது கருத்து வகை வாக்கியங்கள். அதாவது எதெல்லாம் வந்து கருத்து வகையில அடங்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு செய்தி வாக்கியம், ரெண்டாவது கட்டளை வாக்கியம், மூணாவது வினா வாக்கியம், அடுத்தது பார்த்தோம்னா உணர்ச்சி வாக்கியம். இந்த நாலு வகையிலையும் இதை எல்லாத்தையுமே நம்ம எதுல சொல்றோம் அப்படின்னா கருத்து வகைகள்ல நாம இதை சொல்றோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. செய்தி வாக்கியம், கட்டளை வாக்கியம், வினா வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், இது எல்லாமே நாம கருத்து வகைக்குள்ள அடக்குறோம். முதல்ல இருக்கக்கூடியது செய்தி வாக்கியம். செய்தி வாக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம சொல்லக்கூடிய செய்தி, நாம சொல்ல வரக்கூடிய செய்தியை தெளிவாக சொல்லக்கூடியது. இதை தான் நாம என்ன சொல்றோம்னா செய்தி வாக்கியம் அப்படின்னு சொல்றோம். திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு சாதாரணமா ஒரு வாக்கியத்தை செய்தியாக சொல்லக்கூடியது அது திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார் அப்படின்ட்டு நம்ம பார்க்கும்போதே தெரியும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது கட்டளை வாக்கியம். திருக்குறளை படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது கட்டளை வாக்கியத்துல வரும். கட்டளை வாக்கியம்ங்கிறது நமக்கு முன்னாடி நிக்கிறவங்களை பார்த்து ஒரு செயலை செய்யுங்க, இந்த வேலையை செஞ்சு முடிங்க அப்படின்னு ஒரு ஆர்டரா கட்டளையா சொல்லுவோம் இல்லையா, அது கட்டளை வாக்கியம். அடுத்தது வினா வாக்கியம். வினா வாக்கியம்ங்கிறது நம்ம ஒருத்தவங்களை பார்த்து கேள்வி கேட்கிறோம். திருக்குறளை எழுதுனது யாரு அப்படின்னு கேட்போம் இல்லையா, அப்போ ஒரு கேள்வியை கேட்கிறோம். இந்த வேலையை செஞ்சது யாரு, இந்த நோட்ஸை முடிச்சது யாரு, இந்த கடைக்கு போனது யாரு, இந்த ஆப்பிள கட் பண்ணது யாரு, இந்த மாதிரி ப- பல வகையான கேள்விகளை நாம கேட்போம் இல்லையா, அதுதான் வினா வாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உணர்ச்சி வாக்கியம். உணர்ச்சிங்கிறது என்னன்னா நமக்கு வரக்கூடிய உணர்ச்சிகள். அதாவது ஆச்சரியமா இருக்கலாம், இல்ல கோவமா இருக்கலாம், இல்ல பயமா இருக்கலாம். இது பல வகையான உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடியதுதான் உணர்ச்சி வாக்கியம்னு சொல்றோம். நம்ம உணர்ச்சி வசப்படும் போது ஆஹா, என்னே, அடடா இந்த மாதிரியான சொற்கள் எல்லாமே வந்து உணர்ச்சி வாக்கியத்துக்குள்ள வரும். இந்த மாதிரியான உணர்ச்சிகள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியதா இருக்கக்கூடியது உணர்ச்சி வாக்கியத்துக்குள்ள அடங்கும். உதாரணம் இருக்கு, என்னே திருக்குறளின் பொருள் சிறப்பு, ஆஹா தாஜ்மஹால் எவ்வளவு அழகாக உள்ளது, இந்த ரோஜா பூ என்னே அழகு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரியான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடியது. அச்சச்சோ, அச்சோ, இந்த மாதிரி ஆஹா, அடடா இந்த மாதிரியான உணர்ச்சிகள் எல்லாத்தையுமே சொல்லக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆஹ் உணர்ச்சி வாக்கியத்துக்குள்ள அடங்கும். இந்த உணர்ச்சி வாக்கியம் அப்படிங்கிறது எல்லாருடைய மனிதர்களுடைய எல்லா வாழ்க்கையிலுமே இருக்கக்கூடியது. திரும்ப ஒரு முறை நம்ம பார்க்கலாம்.